ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணுக்கு இருந்த உரிமையை பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரத்தில் ரெபேக்கால பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ரெபேக்காலை பார்த்து 57வது வசனம் 58 வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமம் 24 57 58 வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று சொல்லி,
அப்பொழுது அவர்கள் பெண்ணை அழைத்து அவள் வாய்ப்பிறப்பை கேட்போம் என்று நல்லா யோசிச்சு பாருங்க. 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை கூப்பிட்டு நீ இந்த மனுஷனோட டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவளுக்கு ஒரு சான்ஸ் கேட்குறாங்க. நீ இந்த மனுஷனோடு போகிறாயா? இது இன்னைக்கு சாத்தியமான்னு பாருங்க. இன்னைக்கு சாத்தியமா? கொஞ்சம் அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க. 4000 years back இதே இந்தியாவில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு படிக்கிறதுக்கு இங்க என்ன கிடையாது, உரிமை கிடையாது. ஒரு 100 150 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு தனியாக வெளியே போறதுக்கு உரிமை கிடையாது. இன்னைக்கும் பல நாடுகளில் கிடையாது. ஆனா இந்த பரிசுத்த வேதாகமம் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார்னு இருக்கு. காட் கேவ், ஆண்டவர் சகலருக்கும் சம உரிமையை கொடுக்கக்கூடியதான மிக முக்கியமான ஒரு தேவன். 4000 வருஷத்துக்கு முன்னாடி ரெபேக்காளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு திருமண காரியத்துல இந்த மனுஷனோடு கூட போகிறாயா, திருமணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த 4000 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது தான் இருக்கிறதுலே நான் ரொம்ப ஆச்சரியப்படுது, அந்த பெற்றோருக்கு இருந்த குணாதிசயம். ஆனால் அதுக்கு ரெபேக்காளுடைய பதில் அடுத்து வாசிங்க.
ரெபெக்காளை அழைத்து, நீ இந்த மனிதனோட கூட போகிறாயா என்று கேட்டார்கள்.
என்று கேட்டார்கள்.
அவள் போகிறேன் என்றாள்.
நீங்களா தான் என்ன சொல்லுவீங்க? அந்த மனிதனோடு கூட போகிறாயா என்றால் என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு நீங்க ரெபேக்காலா இருந்தா என்ன சொல்லுவீங்க? நான் சொல்றேன். முதல்ல ஈசாக்குடையதான ப்ரொஃபைல் அனுப்ப சொல்லுங்க. அவர் யாரோ என்னமோ, அவருக்கு 40 வயசுன்னு வேற சொல்றீங்க. ஏன்னா கல்யாணம் ஆகும்போது ஈசாக்கு 40 வயசுன்னு இருக்கு. 40 வயசுன்னு சொல்றீங்க. என்ன வேலை பார்க்குறாருன்னு தெரியல, சவுப்பா கருப்பான்னு தெரியல, முன்மண்டையில் முடி இருக்கான்னு தெரியல. எதுக்கும் அந்த ஆளுடைய ப்ரொஃபைலை ஒரு தடவை அனுப்புங்க. என்ன பண்ணுவீங்க? ஜோமன்ட்டு சொல்கிறேன். ஏன் ப்ரொஃபைலை பார்த்துட்டு ஜோம் பண்ணுறீங்க? பார்க்காமே ஜோம் பண்ண என்ன? அது ஒத்து வராது. நம்ம பையன் இருக்கான் பாருங்க, ஃபஸ்ட்டே க்ரைட்டீரியா சொல்லிடுவான். இவ்வளோ உயரத்தில் வேணும், இந்த கலரில் வேணும். ஒரு பையன் எங்கிட்ட சொன்னான், எங்கிட்ட இல்லை இன்னொரு ஊழியக்காரர்கிட்ட வந்து கேட்டானா, பொண்ணு எப்படா இருக்கணும்? சுண்டுனா ரத்தம் வர மாதிரி இருக்கணும். நான் அப்போ அவர் சொன்னாராம், அப்படியே சர்ச்சு வாசலுக்கு வெளியே போ, நிறைய பேர் குஷ்டரோகத்தில் உட்காந்துருக்காங்க, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கூட்டிகிட்டு போனார். என்ன பாஸ்டர் இப்படி சொல்றீங்க? அவங்களுக்கு தான் சுண்டுனா ரத்தம் வரும் புண்ணுல இருந்து, பொண்ணை கூட்டு போய் சுண்டவா போற அப்படின்னு கேட்டார். ஸ்பிரிச்சுவலாக தேடணும்ல, அதுக்கு சொல்லியிருக்கிறார் அவர். அப்போ இன்னைக்கு உள்ள பையனை தான் என்ன செய்வான், முதல்ல ப்ரொஃபைல் அனுப்பிடுங்க, எல்லாம் பார்ப்பான். பொண்ணு நான் பிஏ, பொண்ணு நான் பிஏ, நான் எம்ஏ, ஓகே சோத்திரம் பிரைஸ் the Lord. நான் 5.8, பொண்ணு 5.4, பிரைஸ் the Lord, ஹalleluya. நான் கொஞ்சம் மாநிறம், பொண்ணு செக்க செவேர், ஹalleluya. நான் அமெரிக்கா போலான் இருக்கேன், பொண்ணு யூகேல இருக்கு, பிரைஸ் the Lord. நெடுநாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆனா உடனே சொன்ன அவமானம். கொடுத்தவனே சொல்லுவான், ஒரு 3 days கொடுங்க ஜோம் பண்ணிட்டு சொல்றேன். இதுக்கப்புறம் அவன் ஜோம் பண்ணா என்ன வரும்? கரெக்டாக 3 நாளைக்கு போனவன் 1.5 நாள்லயே வருவான். கர்த்தர் பேசிட்டார். கர்த்தர் இப்போ அவங்ககிட்ட தான் உடனே பேசுறார், நமக்கெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகுது. கர்த்தர் பேசிட்டார். என்னடா பேசினாரு? அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லிட்டார். டேய் பார்க்காம அது முடியாது. ரெபெக்கால பாருங்க, டிசிஷன். இன்னைக்கும் சொல்றேன், இந்த காட்ஸ் டிசிஷன், தேவனுக்குள்ளாக இருந்து எடுக்கிற முடிவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை கர்த்தருக்குள்ளிருந்து நிர்ணயிக்க வேண்டும். இன்னைக்கு கடைசி காலத்துல கண்களை நம்பித்தான் பெரும்பான்மையான காரியங்கள் முடிவு செய்யப்படுகிறது. எல்லாம் அதை பேஸ் பண்ணித்தான். பார்வைக்கு இன்பமா இருக்குதா? லோத்துக்கு சோதோம் பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு. ஏவாளுக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனி பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு. இப்போ யாக்கோபை அனுப்பி ஆண்டவர் அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்டவுடனே அவங்க மாமா வீட்டுக்கு போறான், லாபான் வீட்டுக்கு. அங்க 2 பேர் இருக்கிறாங்க. கர்த்தருடைய திட்டம் லேயாள் மேலில் இருந்துச்சு. ஆனா ஏன்னா லேயாளுடைய சந்ததியில தான் யூதா வராங்க, லேவி வராங்க. இப்போ ராகேல் மேல காட்ஸ் பிளான் அப்ப இல்லை. ஆனா பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா லேயாளை குறித்து கூச்சக்கன்னியாக இருந்தால்னு இருக்கு. ராகேலை பார்த்து அந்த ஸ்திரீ அழகுள்ளவளாய் சௌந்தரியம் உள்ளவளாய் இருந்தால்னு இருக்கு. இப்ப யாக்கோபை பார்த்த உடனே ராகேலை செலக்ட் பண்ணிட்டார். ஓ பிரைஸ் காட், இதான் நமக்கு அப்படின்ட்டார். ஆனால் கர்த்தருடைய திட்டம் லேயாள் மேல இருந்துச்சு. இவன் ராகேலை கேட்டான், கர்த்தர் கேட்காமே லேயாளை கொடுத்துட்டாரு. ஏன்னா திட்டம் லேயாள் மேல இருக்கு. பல நேரங்களிலே நீங்கள் எடுக்கிற முடிவு கண்களின் அடிப்படையில், பல நேரங்களிலே நீங்கள் எடுக்கிற முடிவு அறிவின் அடிப்படையில், புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்கதாக. இவங்க நம்ம லைஃப் பார்ட்னரா இருந்தா நல்லா இருக்கும், இந்த வேலை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த ஊர்ல இருந்தா நல்லா இருக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் முடிவு எடுக்கிறோம், இந்த படிப்பு நல்லா இருக்கும். திருப்பி சொல்றேன், நீங்க படிங்க, ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை படிங்க. இன்னைக்கு எது மேல இருக்கு, இன்னைக்கு எது பெருசா இருக்கு, ஃபியூச்சர்ல இதுதான் ரொம்ப சூப்பரா வரப்போகுது, அதன் அடிப்படையில படிக்காதீங்க.
இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கணும்? இன்னைக்கு அமெரிக்கா பாருங்க, ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு எல்லாம் ஓடினாங்க, அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்னு போனாங்க. இன்னைக்கு அமெரிக்கா விட்டு கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் பேர் ரிட்டர்ன் ஆயிட்டாங்க, பல நாடுகளுக்கு ரிட்டர்ன் ஆகுறாங்க. இன்னைக்கு அமெரிக்கா வாழ தகுதி இல்லாத நாடாக மாறுகிறது. நான் வந்து யூகேல போய் படிக்க போனேன், அதாவது வேலைக்கு போனேன். போன போது ஆண்டவர் அங்கிருந்து இங்கே ஊழியத்துக்கு வர சொன்னார் இந்தியாவுக்கு. ஆனால் எல்லாரும் சொன்னாங்க, யூகே விட்டு போகாத, நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை, 10 வருஷம் கழிச்சு நீ அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம். நாங்க ஆண்டவர் மட்டும் நீ வந்துரு நான் பார்த்துக்கிறேன்ட்டார். வந்துட்டேன். நான் சொல்ல 2004 வந்துட்டேன். இப்போ அங்க இருக்கிறவரே சொல்றாங்க, இங்க வாழ முடியாது, இது அவ்வளோ நல்லா இல்லை. அங்க இருக்கிறவங்களுக்கு அது ஓகே, நமக்கு இது செட் ஆகாது, என்னைக்கு இருந்தாலும் நம்ம திரும்பி இந்தியாவுக்கு வந்துடலான்னு பார்க்குறோன்னு சொல்றாங்க. அன்னைக்கு கர்த்தர் சொல்லி நான் வந்ததுனால இன்னைக்கு கௌரவமா சாட்சி சொல்றேன். இல்லைன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, விரட்டி அடிச்சு நானும் ஓடி வந்திருப்பேன். ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் வந்தா சரியா போயிடும். கவனிச்சுக்கொள்ளுங்க, கண்களை வைத்து புத்தியை வைத்து எதையுமே செலக்ட் பண்ணாதீங்க, டிசிஷன் எடுக்காதீங்க. அதுக்கு பின்னால் ஒரு டிராபேக் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். எப்பவுமே தேவனை வச்சு டிசைட் பண்ணணும். கர்த்தருடைய திட்டம் என்னன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நான் இந்த வேதத்தை வச்சு சொல்றேன், கர்த்தர் கொடுக்கிறது பார்வைக்கு இன்பமா இருக்குமான்னு சொல்ல முடியாது, ஆனால் நிச்சயம் அதுக்குள்ளே ஜீவன் இருக்கும். கர்த்தர் கொடுக்கறதுல நீங்க விரும்புறபடி அது இருக்குமான்னு தெரியாது, ஆனால் அதுல உங்களுக்கான ஃபியூச்சர் இருக்கும். அதுக்குள்ளதான் உங்க ஃபியூச்சர் இருக்கும். டிசிஷன் அப்படி எடுங்க. சிலர்லாம் பார்த்த உடனே உடனே செலக்ட் பண்ணிடுறான். பார்த்த உடனே பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான், பார்த்த உடனே செலக்ட் பண்ணிடுறான். இதுதான் தேவ சித்தம். எப்படா சொல்ற? நானும் ப்ளூ சட்டை, அதுவும் ப்ளூ சட்டை, ரெண்டு ப்ளூ சட்டை போட்டா தேவ சித்தம்ன்றான். இன்னைக்கு அதான் தேவ சித்தம். வேற ஒரு தேவ சித்தத்துக்கு வேற எதுவுமே கேட்க வேண்டியதே இல்லை, ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சிலர்லாம் சொல்றாங்க, நான் போனேன், அந்த கோர்ஸ் நான் கேட்காமலேயே கொடுத்துட்டாங்க. கேட்காமலேயே ஆண்டவர் தான் கொடுக்கணும்னு இல்லை, பிசாசும் கொடுக்கும். பிசாசு கூட்டு போய் என்ன பண்ண, ஆண்டவர்கிட்ட மலைக்கு மேல நிறுத்தி என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு. இயேசுநாதர் கேட்டாரா அவனை? எனக்கு ஏதாவது தாப்பான்னு கேட்டாரா? பாருங்க, எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது இல்லை. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லா ஆசீர்வாதமும் எங்கிருந்து வரல? கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது இல்லை. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளணும். இன்னைக்கு உன்னுடைய வீழ்ச்சிக்கான முதல்ல காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, உன்னுடைய டிசிஷன். எதன் அடிப்படையில் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள், எதன் அடிப்படையில் உங்க செலெக்ஷன் இருக்கு. உங்க அறிவை பேஸ் பண்ணாதீங்க. நீங்க சில நேரங்கள்ல சிலருடைய அறிவை பேஸ் பண்ணுவீங்க. அவங்கள கேட்டேன், இவங்கள கேட்டேன், எல்லாரும் ஆலோசனை சொன்னாங்க. யார் வேணாலும் சொல்லட்டும், அதிசயமான ஆலோசனை கர்த்தர் ஒருத்தர் மேல உட்கார்ந்திருக்கிறார், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அவர் சொல்லுகிறபடி ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்க வாழ்க்கையில் மிக நல்லதாக இருக்கும். அல்லேலூயா.
ஒருவேளை நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பேர் முடிவோடு தான் உட்காந்துருப்பீங்க இங்க. அவன் ஒரு முடிவோடு வந்து உட்காந்துருப்பான். இப்போ அவனுக்குள்ள ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்திருக்கும், இது தேவ சித்தம் தானா இல்லையா? ஏன்னா இப்போதான் காலேஜ் சேர்ந்து ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆயிருக்கும் இல்லை, காலேஜ் சேர்ந்து ஒரு மாதம் ஆயிருக்கும், இது தேவ சித்தமா இல்லையா? ஆசைப்பட்டு சேர்ந்துட்டோமே. ஒரு வாலிப பிள்ளை நீட் எழுதணும்னு சொல்லி அவ வந்து எழுதுனா, நீட்டில் ஃபெயில் ஆயிட்டான். அப்போ நான் சொன்னேன், நீ என்ன செய்ய, கூட இன்னொரு சப்ஜெக்ட் படி, நெக்ஸ்ட் இயர் நான் நீட் எழுத போகிறேன்னா எழுது, நீ இந்த சப்ஜெக்டை ஒன்று எடுத்து படிச்சுக்கிட்டே எழுது, ஏன்னா 1 இயர் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு. அப்போது அவளும் சரி நான் சொன்னேன்றதுக்காக கீழ்ப்படிஞ்சு அவ ஒரு கோர்ஸ் எடுத்துட்டு படிச்சுக்கிட்டே நீட் எழுதுனா. போன வாட்டியை விட நீட்டில் இந்த வாட்டி மார்க் குறைவாயிருச்சு. அப்போ சொன்னா அவ, நான் நல்லா தான் படிச்சுட்டு போனேன், நல்லா தான் படிச்சுட்டு போனேன், நான் காட்ஸ் வில்னு ஒன்று இருக்கு, எல்லாரும் டாக்டர் ஆகணுங்கிறது காட்ஸ் will இல்லை. டாக்டர் ஆகணும், தேவ சித்தம் இருக்கு. சிலர் இன்ஜினியர் ஆகணும், சிலர் ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், என்ன வேணா ஆகலாம். பெரும்பான்மையாக ஊழியக்காரன் ஆகலாம். கர்த்தர் திட்டம் என்னன்னு இருக்குது, அதுக்கு தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். பல நேரத்தில் நாம ஒரு அடம் பிடிச்சி, இல்லை இதுதான் நான் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டுட்டேன், ஆசைப்படுங்க வேணான்னு சொல்ல, அது தேவ சித்தமாக தான் பார்க்கணும். தேவ சித்தம் இல்லைன்னா அந்த ஆசையை விடுறதுக்கும் நீங்கள் தயாராக இருக்கணும். ஆதாமுடைய முதல் வீழ்ச்சி அவனுடைய செலெக்ஷன், ராங் செலெக்ஷன். ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு, ஜீவ விருட்சமும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சமும். ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை விட ஜீவ விருட்சம் பார்வைக்கு இன்பமா இருந்துச்சு. அவன் செலக்ட் பண்ணிட்டான். லோத்து செலக்ட் பண்ண.